சனிக்கிழமை படையல் வழிபாடு ஏன்? புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் சாமி வணங்குவது தமிழர்களின் ஒரு சிறப்பு வழிபாட்டு முறையாகும். இது குறிப்பாக பெருமாளுக்கு விஷ்ணு அர்ப்பணிக்கப்பட்டது. இதற்கான காரணங்கள் பின்வருமாறு. ஒன்று. புரட்டாசி மாதம் மற்றும் விஷ்ணுவின் தொடர்பு. புரட்டாசி மாதம் செய்தபதில் மகாளய பட்சம் மற்றும் துவாதசி எனப்படும் சிறப்பு நாட்களை கொண்டுள்ளது. இது விஷ்ணுவின் பக்தர்களுக்கு மிக முக்கியமானது. புரட்டாசி மாதம் விஷ்ணு பகவானை வணங்குவதற்கான சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. இரண்டு. சனிக்கிழமையின் முக்கியத்துவம். சனிக்கிழமை என்றால் சனி பகவான், சனி தேவன் வழிபடப்படும் நாள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் சனி பகவானின் கிரக பிரபாவத்தை குறைக்கும் நோக்கத்தில் விஷ்ணு வழிபாடு முக்கியத்துவம் பெறுகிறது. விஷ்ணுவின் அருள் பெற்றால் சனி பகவானின் பகைதனமும் குறையும் என கருதப்படுகிறது. மூன்று. தர்ம சாத்திரம். புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை போன்ற விசேஷங்கள் இந்த மாதத்தில் இருப்பதால் எளிதில் சுபிட்சம் தரும் மாதமாகவும் கருதப்படுகிறது.